ஞாயிறு. மறையா அடிமைத்தனம். நிறைய படங்களில் ஆங்கிலேயர்கள் நம்மை அடிமையாய் ஆட்டுவித்ததும் நாம் ஆடியதும் பார்த்திருக்கிறோம். அதில் ஒரு வசனம், 100 வருடம் ஆனாலும் நமக்கு பயந்தது உணர்வில் இருக்க வேண்டும் என்று. நாம் பயப்படுகிறோமோ இல்லையோ, சில ஆங்கிலேயர்கள் இன்றும் நம்மை துச்சமாகத்தான் நினைக்கிறார்கள். குடும்பத்தை முன்னேற்ற படித்த படிப்புக்கு அவர்கள் தரும் அதிக சம்பளத்திற்காக அங்கே வேலை செய்து செட்டிலாகி மனப்புழுக்கத்திற்கு காசை விசிறியாக்கி வாழ்கிறார்கள் பலர். நான் இந்தியராக இருந்தும் கூலியாக பிரிட்டிஷுக்கு என வேலை செய்து இந்தியரையே இம்சித்திருக்கிறார்கள் என நினைத்திருக்கிறேன். அடிப்படை அடிமைத்தனம். நமக்குள்ளேயே பலவித காரணங்களால் அடிமைகளை உருவாக்கினோம். காலில் செருப்பு போடக்கூடாது, சட்டை போடக்கூடாது, பரம்பரை பரம்பரையாக கடனாளியாக்கி அடிமையாக்கி வேலைக்கு வைத்திருப்பது. வந்தான் ஆங்கிலேயன், அடிமைகளுக்கு ஷூ கொடுத்தான், உடுக்க ஆடைகள் கோட் போல கொடுத்தான், சத்தான வயிறு நிறைய ஆகாரம் கொடுத்து நாம் வளர்த்த அடிமைத்தனத்தை அவனுக்கு உபயோகமாய் நமக்கெதிராக திருப்பினான். ஆண்டுகள் உருண்டோடினாலும் நம் மன பயம் மாறாமல் வேறொரு ரூபமாக வடிவெடுக்கிறது. இன்று ஜனநாயகம் என்கிறார்கள். ஆட்சி பிடிக்கும் வரை வளைந்து குனிந்து வாக்குறுதிகளை அள்ளி விடுகிறார்கள். ஆட்சியில் அமர்ந்ததும் ஆங்கிலேயர் ஆகிவிடுகிறார்கள். அனுபவிக்க பலர் கூலிப்படையாள்களாகி விடுகிறார்கள். பலர் ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன என ஓட்டே போடுவதில்லை. உண்மைதான், யார் வந்தாலும் துன்பங்கள் வெவ்வேறு ரூபமாகிறது, முடிவதில்லை. நம்முள் உள்ள அடிமைத்தனம் எப்போதும் மறைவதில்லை, உருமாறிக்கொண்டே இருக்கிறது. ஆங்கிலேயன் நம்முள் பய விதையை அழுந்த ஊன்றிவிட்டான். அது தலைமுறை தலைமுறையாய் உரு மட்டும் மாறுகிறது.